மத்திய அரசிடமிருந்து தமிழகத்திற்கு வழங்கப்படும் நிதியின் அளவு ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்து வருவது தெரியவந்துள்ளது. அண்மையில் வெளியான CAG அறிக்கையில் தமிழக அரசுக்கு மத்திய அரசு ஒதுக்கிய நிதி மற்றும் மானியங்களின் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
மத்திய அரசிடம் இருந்து மாநில அரசுக்கு நிதி வழங்கப்படுவது குறித்து விளக்கமான விவரங்கள் CAG அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அந்த வகையில் தமிழகத்திற்கு 2018 2019 ஆண்டில் 30,638 கோடி ரூபாயாக இருந்த மத்திய வரிகளின் பங்கு 2019 2020 ஆண்டில் 26,392 கோடியாகவும், 2020 2021 ஆண்டில் 24,924 கோடியாக உயர்ந்திருப்பது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து 2021 22 ஆண்டில் 37,458 ரூபாயாக உயர்ந்த பங்கு 2022 23 ஆண்டில் 38,731 கோடியாக அதிகரித்துள்ளது. இதன் மூலம் ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்து வருவதோடு கடந்த 2022 23 ஆண்டில் மட்டும் 1,273 கோடி ரூபாய் உயர்ந்திருப்பதும் CAG அறிக்கையின் மூலம் தெரிய வந்துள்ளது. அதேபோல தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்கும் மானியங்களை பார்க்கும்போது 2018 2019 ஆண்டில் 23,368 கோடி ரூபாயாக இருந்த மானியம் 2019 2020 ஆண்டில் 27,783 கோடி ரூபாயாகவும், 2020 2021 ஆண்டில் 32,576 கோடி ரூபாயாகவும் உயர்ந்துள்ளது. அதே மானியம் 2021 2022 ஆண்டில் 35,050 கோடி ரூபாயாக உயர்ந்த நிலையில் அடுத்த ஆண்டான 2022 23 ஆண்டில் 37,734 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. மேலும் மத்திய அரசின் மானியங்கள் முந்தைய ஆண்டை விட 7.66 விழுக்காடு அதிகரித்திருப்பதையும் CAG அறிக்கை உறுதி செய்துள்ளது. மத்திய அரசிடமிருந்து தமிழகத்திற்கு நிதி மாற்றம் தொடர்பாக CAG அறிக்கையில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளன.
அதன்படி 2018-19ஆம் ஆண்டில் 54,000 கோடி ரூபாயில் இருந்து 2019-20ஆம் ஆண்டில் 54,175 கோடியாகவும், 2020-21ஆம் ஆண்டில் 57,501 கோடியாகவும் அதிகரித்துள்ளது. மேலும் அதே நிதி மாற்றம் 2021-2022ஆம் ஆண்டில் அதிகபட்சமாக 72,509 கோடியாக உயர்ந்த நிலையில் அடுத்த ஆண்டான 2022-23ஆம் ஆண்டில் 76,465 கோடியாகவும் அதிகரித்துள்ளது. 2022-23ஆம் ஆண்டில் மத்திய வரிகள் மற்றும் தீர்வைகளில் மாநிலத்தின் பங்காக மாற்றம் செய்யப்பட்ட தொகை 15வது நிதிக்குழு கணக்கிட்ட தொகையை விட கூடுதலாக இருந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது.